அப்பனே முருகா, உன்னை தேடி வந்தேனே, அள்ளி தந்திடும் வள்ளல் உனை அங்கு கண்டு மகிழ்ந்தேனே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம் மன வலியை தீர்த்து கொள்ள மற்றவர்களை பற்றி அதிகம் யோசிக்காமல் இருக்கலாம். மற்றவர்கள் நம்மிடம் குறை சொன்னால் அதை தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் எப்பொழுதுமே குறையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பவர்களை எப்பொழுதும் கவனத்தில் எடுக்காமல் இருக்கலாம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு எந்த ஒரு விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் மிக அதிகமாகவே வர வேண்டும். எந்த ஒரு சொல்லையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அதை அப்படியே தூக்கி எறியக்கூடிய தைரியம் யார் ஒருவரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். எது வந்தாலும் பணிவாக இருக்க கற்றுக்கொள்ளலாம். ஆனால் கோழையாக விடாமல் இருக்கலாம். துணிவாக இருக்க கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தலைக்கணத்தில் விழுந்து விடாமல் இருக்க வேண்டும். புத்திசாலிகளைப் போல சிந்தனை செய்ய வேண்டும். ஆனால் சாதாரண நபர்களைப் போல பேசி பழக வேண்டும். அப்படி இருந்தால் நம்மளுடைய மதிப்பு மிக மிக அதிகமாகவே அதிகரிக்கும். மிகவும் கடினமான வேலையில் ஈடுபட்டு கொண்டு அதை திறமையாகவும் செய்யும் மனிதர்களுக்கு எல்லா பரிசுகளும் தானாகவே வந்து சேரும். வெற்றி தானாகவே வந்து சேரும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே தேவைக்காகத்தான், ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் நம்மோடு பழகுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் சிலரிடம் நலம் விசாரிப்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். யாருடைய பிரச்சனையிலும் உள்நுழையாமல் இருக்க வேண்டும். சில உறவுகளின் உண்மை முகம் தெரியும் பொழுது கலங்காமல் இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலைகளுக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நீ நம்பிய நம்பிக்கையே உனக்கு எல்லாவற்றையும் காட்டிக் கொடுக்கும். அனைத்தையுமே காட்டிக் கொடுத்துவிடும் அந்த நம்பிக்கையே. மற்றவர்களை பற்றி யோசித்து நம்மை நாம் இழந்து விடாமல் இருக்கலாம். எல்லோருமே அவர்களுக்கான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர்க்கென்று தனிப்பட்ட வாழ்வு இருக்கிறது. நாம் நமக்காக கிடைத்திருக்கும் இந்த வாழ்வை சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் வாழ கற்றுக்கொள்ளலாம்.
ஏமாளியாக பிறந்தது நம் தவறே அல்ல. ஆனால் ஏமாளியாகத்தான் நான் வாழ்வேன் என்பதற்கு நம்மை தவிர வேறு யாரும் பொறுப்பே அல்ல என்பதுதான் உண்மையிலும் உண்மை. நம் வாழ்விற்கு முக்கியமே இல்லாத விஷயங்களை நம் மனதிற்குள் கொண்டு செல்லாமல் இருந்தால் மன நிம்மதி தானாகவே வந்துவிடும். நம்மை சுற்றி இருப்பவர்களில் மிக மிக முக்கியமாக ஒருவர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நம் மீது உரிமையாக கோபப்பட ஒருவர் இருக்கத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யும் தவறுகள் நமக்கே தெரிய வரும். அவர்கள் சுட்டி காட்டும் பொழுது ஒரு உறவை சிதைப்பதற்கு ஆயுதங்கள் எதுவுமே தேவையே இல்லை. சிறு சிறு பொய்களே மிக மிக போதுமானது. உண்மையான உறவுகளிடம் பொய் சொல்லாமல் இருந்தாலே போதும், அந்த உறவு எப்பொழுதுமே நிலைத்தே இருக்கும். நமது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே அந்த பிரச்சனையை விலக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்து நிதானமாக யோசித்து பின் செயல்பட ஆரம்பிக்கலாம். பிரச்சனைகள் வந்த இடமும் தெரியாது, போன தடமும் தெரியாது. எல்லாமே சுலபமாக முடியும், சுலபமாகவே முடியும். நிதானம் ஒன்றை நம் நல்வழிக்கு கொண்டு செல்லும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படலாம். மன நிம்மதியோடு வாழலாம். ஒருவருடைய வார்த்தையை நம்பி வாழ்வை இழக்காமல் இருக்கலாம். ஏனென்றால் வார்த்தைகளை மாற்றிவிடலாம், ஆனால் வாழ்வை எப்பொழுதுமே மாற்றவே முடியாது.